வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் வெங்காயத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். ஒரு 100 கிராம் அளவு வெங்காயத்தில் 72 கலோரிகள் மட்டும்தான் இருக்குது. அதோடு ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்குது. கார்போஹைட்ரேட்டுகள், சர்க்கரைகள், நார் சத்து, புரதம், கொழுப்பு, விட்டமின் சத்துக்கள், கால்சியம், இரும்பு, பொட்டாசியம், ஃபோலேட் அப்படின்னு நம்மளுடைய உடலுக்கு தேவையான அத்தியாவசியமான நுண்ணூட்ட சத்துக்களை நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய வெங்காயம் கொண்டு இருக்குது. ஸோ வெங்காயத்தை எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய இந்த ஊட்டச்சத்துக்களால் என்னென்ன நோய்கள் நமக்கு குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுகிறது அப்படின்னு விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் நீங்கி போவதற்கு வெங்காயத்தை நம்ம எடுத்துக்கலாம். வெங்காயத்தில் இருக்கக்கூடிய சல்ஃபர் உள்ளிட்டவை நம் உடலில் உருவாகக்கூடிய நச்சுக்கள், கிருமிகளை அழிக்கக்கூடிய தன்மையை கொண்டிருக்கு. குறிப்பாக கல்லீரலில் வந்து நமக்கு கிருமிகள் அதிகமாக தங்க ஆரம்பிக்கும், கழிவுகள் வந்து அதிகமாக தங்க ஆரம்பிக்கும். அதனால் கல்லீரலில் இருக்கக்கூடிய அந்த கழிவுகளை நமக்கு வந்து நீக்கி கல்லீரல் வீக்கத்தை எல்லாம் குணப்படுத்தி செல்களை மீண்டும் புதுப்பிக்க வச்சு கல்லீரலை புதுமையான ஒரு உறுப்பாக வெங்காயம் நமக்கு மாற்றி கொடுக்கும். கல்லீரலினுடைய செயல்திறனை மேம்படுத்தி உடலில் இருக்கக்கூடிய நச்சு கழிவுகள், கிருமிகளை நம்ம வெளியேற்றிக்கலாம். தொடர்ச்சியாக வெங்காயத்தை நம்ம வந்து பச்சையாக எடுத்துக்கொள்கிறோம் அப்படின்னா கல்லீரலில் வந்து கொழுப்பு படிவதை நம்மளால் தடுக்க முடியும். அதோட ஆல்கஹால் உள்ளிட்ட உணவுப் பொருட்கள் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்காமல் தவிர்ப்பதன் மூலமாக கல்லீரல் ஆரோக்கியம் இன்னும் உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். சுவாச மண்டலம் ஆரோக்கியம் வந்து உங்களுக்கு மேம்படுவதற்கு நீங்கள் வெங்காயத்தை வந்து எடுத்துக்கலாம். வெங்காயத்தில் இருக்கக்கூடிய அலர்ச்சி எதிர்ப்பு, அந்த ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டிஸ் மற்றும் அந்த அலர்ஜிக்கு எதிரான பண்புகள் எல்லாமே நுரையீரல் உள்ளிட்ட சுவாச மண்டல பிரச்சனைகளை வந்து சரி செய்யும். குறிப்பாக சின்ன வெங்காயத்தை வந்து பச்சையாக நீங்கள் தினமும் உங்களுடைய உணவுகளை எடுத்துகிட்டு இருக்கும்பொழுது அல்லது சமைச்சு நீங்கள் சாப்பிடும்போது மூக்கடைப்பு, சளி, இருமல் மற்றும் ஆஸ்துமா தொடர்பான சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள், மூச்சு திணறல் இது எல்லாமே உங்களுக்கு வந்து குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கும். சுவாச மண்டலம் அந்த உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதால சுவாசம் சார்ந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபட்டு ஆரோக்கியமாக இருப்பீங்க. ஸோ குறிப்பாக உங்களுடைய உணவுகளை நீங்கள் வெங்காயத்தை எடுத்துக்கொள்ளும் போது எலும்புகள் வந்து உங்களுக்கு பலம் பெற ஆரம்பிக்கும். வெங்காயத்தில் வந்து கால்சியம் அதிகமாக இருக்குது. இது எலும்புகளை வலுப்படுத்தி எலும்புகளினுடைய அடர்த்தியை வந்து அதிகரிக்கும். குறிப்பாக பெண்களுக்கு வந்து 30 வயதுக்கு மேலே ஏற்படக்கூடிய எலும்பு தேய்மானத்தை வந்து குறைக்கக்கூடிய தன்மை கொண்டது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த வெங்காயம். மேலும் ஆர்த்ரைட்டிஸ், ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதையுமே தவிர்க்கும். ஒரு 40 வயசுக்கு அப்புறம் கூட நம்மளுடைய எலும்புகளை நம்ம பலமாக வைத்துக்கொள்ளணும் அப்படின்னா இப்போ இருந்தே நம்ம வந்து வெங்காயத்தை எடுத்துக்கலாம். 40 வயசுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய முதியவர்களும் அந்த வயதானவர்களும் அல்லது வந்து நடுத்தர வயதில் இருக்கிறவங்களாம் வெங்காயத்தை எடுத்துக்கொள்ளும் போது எலும்புகளை பலம் பெற வைத்துக் கொள்ளலாம். பிற்காலத்தில் எலும்பு வலிமை வந்து குறைவது, ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி என எதுவுமே இல்லாமல் வலுவான எலும்பு அமைப்பை பெறுவதற்கு வெங்காயத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்தான அந்த கால்சியம் நமக்கு உதவிகரமாக இருக்கும். சருமம் மற்றும் தலைமுடியினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது வெங்காயம். வெங்காயத்தில் இருக்கக்கூடிய விட்டமின்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் சல்ஃபர் உள்ளிட்டவை கோலோஜன் உற்பத்தியை நம்மளுடைய சருமத்தில் வந்து தூண்டக்கூடிய தன்மை கொண்டது. இந்த கோலோஜன் தான் சருமம் மற்றும் தலைமுடியினுடைய ஆரோக்கியத்திற்கு தேவையான மிக முக்கியமான ஊட்டச்சத்து. அதோடு வெங்காயத்தில் இருக்கக்கூடிய ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள், அந்த அலர்ச்சிக்கு எதிரான பண்புகள் வந்து சருமத்தினுடைய நெகிழ்வுத்தன்மையை அதிகரிக்கிறதோடு சரும நோய்களாக இருக்கக்கூடிய முகப்பரு, கண் கருவளையம், கரும்புள்ளிகள், நம்மளுடைய இந்த கண்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சுருக்கங்கள் இது எதுவுமே இருக்காது. அதே போல் முகத்தில் வந்து சுருக்கங்களும் ஏற்படாது. ஒரு சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ், மின்னக்கூடிய பளபளப்பான இயற்கையான மிருதுவான சருமம் கிடைக்கும். சருமம் வந்து உள்ளிருந்து அழகாக்கப்படும், பொலிவு பெறப்படும். அதே போல தான் தலைமுடியினுடைய வளர்ச்சியும், தலைமுடி வந்து முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே அது ஸ்ட்ராங்காக இருக்கும்போது அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு நமக்கு வந்து கிடைக்கும். முடிகளில் ஏற்படக்கூடிய அந்த இளநரை, பித்தநரை பிரச்சனை இருக்காது. ஸோ குறிப்பாக வந்து பேன் பொடுகு தொல்லை எதுவுமே இருக்காது நமக்கு. அதுக்கெல்லாம் வெங்காயத்தை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். செரிமான ஆற்றலை மேம்படுத்தக்கூடியது வெங்காயம். வெங்காயத்தில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. நமக்கு ஏதாவது செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குன்னா நம்ம நார் சத்து இருக்கக்கூடிய உணவுகளையும் நீர் சத்து இருக்கக்கூடிய உணவுகளையும் எடுத்துக்கிட்டோம்னா அதை சரி பண்ணிக்கலாம். ஸோ வெங்காயத்தில் நார் சத்து இருக்குது, அன்றாடம் நம்மளுடைய உணவுகளை இதை நம்ம சேர்த்து பயன்படுத்திட்டும் இருக்கோம் அப்படின்றதுக்காக வெங்காயத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா செரிமான ஆற்றலை அதிகரிக்க செஞ்சுக்கலாம். வெங்காயத்தில் இருக்கக்கூடிய இன்யூலின் என்னும் ப்ரோபயாட்டிக் பண்புகள் குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களுடைய வளர்ச்சியை அதிகரிக்க செஞ்சு குடலில் நுண்ணுயிர் வளர்ச்சியை தூண்டும். இதனால் நீங்கள் உணவுகளை சாப்பிட்டதுக்கப்புறம் உணவுகள் வந்து மிக எளிமையாக செரிமானமாகப்படும். செரிமானமான உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடலிலிருந்து எளிமையாக வெளியேற்றப்படும். சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், இதன் காரணமாக ஏற்படக்கூடிய வயிற்று வலி, இந்த மாதிரி பிரச்சனை கூட உங்களுக்கு வந்து இருக்காது. செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கு குடல் சார்ந்த அத்தனை பிரச்சனைகளுமே உங்களுக்கு வந்து வராமல் தடுக்கப்படுவதற்கெல்லாம் நீங்கள் வெங்காயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் தொடர்ந்து நன்மைகளை வந்து பெறணும் அப்படின்னாலும் உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்திக்கணும் அப்படின்னாலும் வெங்காயத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். வெங்காயத்தை வந்து நீங்கள் பச்சையாக சாப்பிட்டு வரும்போது அதில் இருக்கக்கூடிய சல்ஃபர் உள்ளிட்ட சேர்மங்கள் கணையத்தினுடைய செயல்திறனை அதிகரிக்க செய்வதோடு இன்சுலின் சென்சிட்டிவிட்டியும் மேம்படுத்தும். குறிப்பாக இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருக்கிறவங்க தொடர்ந்து சிறிது சின்ன வெங்காயத்தை சாப்பிட்டு வரும்போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோலாக வச்சுக்கலாம். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை விடுபடலாம். ஸோ சுகர் ப்ராப்ளத்துலேருந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னாலும் சுகர் ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு வராமல் முன்னாடி இப்போ இருந்தே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னாலும் வெங்காயத்தை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தொடர்ந்து வெங்காயத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் இருக்கக்கூடிய நிறைய மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.